காலையிலேருந்து சாப்பிடவே இல்லைங்க. இப்போ மணி வந்து 4 மணி ஆகுது. இப்போ சாப்பிட்டு பைக் வந்து வாட்டர் சர்வீஸ் விடணும். வாட்டர் சர்வீஸ் விட்டுட்டு அப்புறம் ஒரு ஸ்டோருக்கு போகணும். நான் விழுந்தேன்னு சொன்னேன் இல்லைங்க, அங்கே ஒரு கூரை வீடு மாதிரி இருக்குல்ல, அந்த ரோடு தான். எப்படி எவ்வளோ இறக்கமாக இருக்குது வரேன், என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. இங்கே தான் கீழே விழுந்தேன். மணி இப்போது 5 மணி ஆயிடுச்சுங்க. வாட்டர் சர்வீஸ் விடல. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டோருக்கு தான் வண்டியை விட்டுருக்கோம். ஸ்டோருக்கு போயிட்டு செயின் வாங்கணும், அதுக்கப்புறம் பேரிங் வாங்கணும், அப்புறம் சின்ன சின்ன பொருளாக இருக்குங்க, அதெல்லாம் சொல்கிறேன் போக போக. நம்ம ஜெயின் சுசுக்கி தாங்க போயிருந்தோம் பல்லவரம். பொருளெல்லாம் வாங்கியாச்சு. இங்கே ஒரு 1/4 மணி நேரம் பக்கமாக நின்றுட்டு இருந்தேன். என்னாச்சுன்னா அந்த ரேட்டு போட்டிருந்தாங்க அங்கே, அது பார்த்துட்டு இருந்தேன். நான் அங்கே பொருள் வாங்கும் போது அவசர அவசரமாக பொருள் வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா ஆயில் சீல் ஒன்று, என்னென்ன பொருள் வாங்கியிருந்தேன்னா ஆயில் சீலு, அப்புறம் பின்னாடி இருக்கிற பிரேக் ஷூவு, பிரேக் ஷூவுக்கான பெடல் ஸ்ப்ரிங்கு, அதுக்கப்புறம் oil filter, fork oil seal, அதுக்கப்புறம் செயின் ஸ்ப்ராக்கெட்டு, இது எல்லாமே வாங்கியிருந்தேன். அந்த ஆயில் சீல் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, ஃபோர்க் ஆயில் சீலு, அது மட்டும் ஒரு பீஸு 160 ரூபா போட்டிருக்காரு வித்து நான் ஜிஎஸ்டிக்கே. ஃபோன் பண்ணி கேட்டேன், பக்கத்தில் பார்த்தா ஆயிலு சீல் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. ஒரு வேளை ஆயிலையும் சீலையும் சேர்த்து தான் 160 ரூபா போட்டாரா, தெரியாமல் போட்டாரா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டால், இல்லைப்பா அந்த ஆயில் சீல் மட்டுமே 160 ரூபாப்பா அப்படிங்கிறாரு. ஷாக் ஆயிடுச்சு எனக்கு. லோக்கல் மார்க்கெட்டில் வாங்கினா அது 50 ரூபா தாங்க வரும். சரி இருந்தாலும் பிராண்டடாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். தான் எவ்வளோ பில்லை போட்டார். இந்த டிஸ்க் இருக்குல்ல, அந்த சைடு மட்டும் தான் சும்மா சும்மா ஃபோர்க்கு போய்கிட்டே இருக்குது ஆயிலு. இந்த சைடு ஃபோர்க் ஆயில் மாற்றி 4 மாதம் ஆகுது, இன்னும் போகவே இல்லை. இது வந்து 2 டைம் போயிடுச்சு. அதுக்கடுத்து மறுபடியும் மாற்றணும். தொல்லையாக இருக்குது. இதுக்கிட்ட மேலே இருக்கிற டம்மி கேட்டால் டம்மி இல்லைன்ட்டாரு. இதுக்கு இதே பெரிய விஷயம்பா அப்படிங்கிறாரு. அடப்போடா அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டேன் நான். பொருள்லாம் வந்து 2 வாரத்துக்கு முன்னாடியே வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுவும் செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து 3 வாரத்துக்கு முன்னாடியே சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இருந்தாலும் அனுசரித்து ஓட்டிக்கிட்டே இருந்தேன். எப்போ கழட்ட போதோ தெரியல. இருந்தாலும் ஓட்டுவோம், ஒரு வாரம் ஓட்டுவோம். ஊருக்கு மட்டும் போகாமல் இருந்தால் அந்த செயினே வச்சு இன்னும் ஒரு 2 வாரம் ஓட்டலாம் தான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த செயின் வந்து நான் 2 வாரம் 3 வாரம் ஓட்டினா எனக்கு என்ன சொல்கிறது, எனக்கு ரொம்ப லாபம்னு வச்சுக்கோங்களேன். 2 வாரம் ஓட்டினோம்னா எப்படியும் ஒரு 3000 கிலோமீட்டர் பக்கம் பைக் ஓட்டிடுவேன். எனக்கு அடுத்த செயின் ஸ்ப்ராக்கெட்டு மாற்றுறது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக தானே இருக்கும். இன்றைக்கி வேலைக்கு போகலைங்க, லீவ் போட்டாங்க. நேற்று நான் வேலைக்கு போனேன், முந்தா நேற்று தான் கீழே விழுந்தேன். நினச்சிக்கிட்டே இருந்தேன் கண்டிப்பாக நம்ம வேலைக்கு போயிடணும் வேலைக்கு போயிடணும் அப்படின்ட்டு. நேற்று நல்லபடியாக தான் வேலைக்கு போனேன். ஆர்டரும் நல்லா தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் இன்சென்டிவ் மட்டும் தான் முடித்தேன். ஃபஸ்ட் இன்சென்டிவ் 12:30க்கு முடிக்க வச்சிட்டானா, இன்னும் ஒரு 2.5 மணி நேரம் இருந்துச்சு. 2 இன்சென்டிவ் ஈஸியாக முடிச்சிருக்கலாம். ஆனால் என்னால் முடியல. அந்த கூலிங்காக இருக்கவும் எனக்கு முட்டிக்கால் ரொம்ப வலிச்சிக்கிட்டே இருந்துச்சு. என்னால் வேலையும் செய்ய முடியலையா. மொத்தம் 20 ஆர்டரு, 20 ஆர்டரும் நொண்டி நொண்டிக்கிட்டே தான் போய் போய் கொடுத்தேன். அவங்க பார்க்குறவங்க ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தர்லாம் வந்து ஏப்பா லீவ் போடலாம்ல, ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படின்னாங்களா. இல்லைக்கா இந்த வாரத்தில் நான் ரெஸ்ட் எடுத்தேன்னா அப்புறம் அடுத்த வாரமாக சேர்ந்து நான் வேலைக்கு செய்கிற மாதிரி இருக்கும். நான் அடுத்த வாரம் ஊருக்கு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா ரொம்ப முடியல. அப்புறம் 1 மணிக்கே வீட்டுக்கு போயிட்டேங்க. நான் கூட தோல் தான் சரைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா எலும்புலேயே அடிபட்டிருக்குங்க. எலும்பில் அடிபட்டு தான் தோல் வந்து கிழிஞ்சிருக்கு. என்னால் எதுவுமே பண்ண முடியல. கரெக்டாக ஊன முடியுது, ஆனால் நடக்க முடியல. காலை வளைச்சி அந்த எலும்பு அப்படி வலிக்குது. அப்பப்போ இப்படி இங்கே தடவிட்டே இருந்தால் வலி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தடவுறதை விட்டோம்னா ரொம்ப வலிக்குது. இன்றைக்கி வேறு ஒழுங்காக சாப்பிடாம வேறு விட்டுட்டேன்னா கொஞ்சம் கூட நல்லா இல்லை, அப்படியே தான் இருக்குது. நாளைக்கு என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. சப்போஸ் நாளைக்கு நான் வேலைக்கு போகலை அப்படின்னா வாங்கிட்டு வந்த பொருள்லாம் கொண்டு போய் மெக்கானிக் அண்ணாட்ட கொடுத்துருவேன். அந்த அண்ணன் வந்துட்டு மாற்றட்டும். இன்றைக்கி நான் ஃபோர்க் ஆயில் மாற்றலாம் கொடுக்கலாம் தான் நினச்சேன். அப்படியே மறந்துட்டேன். ஒரு மாதிரி டயர்ட்லேயே இருந்துட்டேன். எப்பயுமே காலையில் சாப்பாடு ஈவினிங் 4 மணிக்கு தான் சாப்பிடுவேன். ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு நேரம் 2 நேரம் அப்படி தான். முன்ன தான் வேலைக்கு போகும்போது நல்லா 4 நேரமாக சாப்பிடுவேன். இப்போல்லாம் சாப்பிடவே முடியலையா, அப்படியே பழகி போன மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி பைக் வந்து வாட்டர் சர்வீஸ் தாங்க விடலான் இருந்தேன். மழை வந்துச்சா, அதனால் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொருளை வாங்கிட்டு போகிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. இன்னும் வாட்டர் சர்வீஸ் விட்டுருந்தா கண்டிப்பாக இன்னும் 7:30 ஆயிருக்கும். போகிற போக்கில் பார்க்குறேன், வாட்டர் சர்வீஸ் பண்ணுறாரான்னு பார்க்குறேன். சப்போஸ் பண்ணலை அப்படின்னா வண்டியை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதாங்க. நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே தூரில் விழுந்துட்டுருக்கு பாருங்க, புள்ளி புள்ளியாக தெரியுதா? அப்படியே வாட்டர் சர்வீஸ் பண்ணாலும் மறுபடியும் சேறு அடிச்சிடும் வண்டி. அதனால தான்.